Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
So இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேபி ஷவரோட ஒரு சின்ன அப்டேட் தாங்க. லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்போம், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வளகாப்புக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது.
ஆமா.
ஒரு ஷார்ட் டேர்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஒரு ஷார்ட் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ வந்து ஊர்லேருந்து ஆன்டி அங்கிளும் வந்து வந்திருக்காங்க. அண்ட் வந்து எல்லாமே இப்போது ப்ராசஸ் ஆன் கோயிங்கில் இருக்குது.
<laughs> ஓ!
இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூக்கை தேய்ச்சிருக்காங்க. இவங்க மூக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா செவேன்னு இருக்கும்.
அது ஏன்னா காலையில எழுந்ததுல இருந்து என்னன்னே தெரியல. ஒரே தும்மல், தும்மல், தும்மல். நான் தான் சொல்லியிருக்கேனே, நான் சரியான எனக்கு இந்த மூக்குல தான் பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதனால அப்படி இழுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஏன்னா மூக்குல அடிக்கடி கை வைக்கிறதுக்கே
சின்ன வயசுல இருந்தே இவங்களுக்கு வந்து இந்த மூக்கு வந்து ரொம்ப சின்ன ஒரு சாஃப்டான மூக்கு. ஏதாச்சும் ஒரு சின்ன தூசி போச்சுன்னா கூட ஒரு ஆயிரம் வாட்டி தும்மினே இருப்பாங்க.
இல்ல வீடியோலயுமே மூக்குல இப்படி கை வச்சுட்டே இருப்பேனா, அதுக்கே சொல்லுவாங்க, மூக்குல மூக்குல எதுக்கு கை வைக்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொன்னாங்க. ஸோ எனக்கு மூக்கு பிரச்சனை இருக்கு. எல்லாருக்கும் எது எதுலயோ பிரச்சனை, எனக்கு மூக்கு பிரச்சனை. காலைல எழுந்தோடனே முப்பது தும்மல் தும்முனாதான் அன்னைக்கு ஸ்டா நாளே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு இவங்க வாங்கி வச்சிருந்தாங்க. எனக்கு இந்த ஸ்மெல் அவ்வளவா பிடிக்காது, ஆனா நிறைய பேருக்கு இதான் பிடிக்கும். இதை வச்சுதான் ஓட்டிட்டு இருக்கேன் காலையில இருந்து. ஆனா மூக்கு மட்டும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. ஸோ வந்து வளகாப்புக்காக பாத்தீங்கன்னா ஜாலியா இருக்கு எனக்கு.
ஸோ வந்து
ஃபர்ஸ்ட் வளகாப்பு தான் வந்து அவ்வளோ ஆசைப்பட்டு எல்லாம் பண்ணி பண்ணி நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஆனா ரெண்டாவது வளகாப்பு பாத்தீங்கன்னா நான் ஆசைப்பட்ட மாதிரியே டெக்கரேஷன், நான் ஆசைப்பட்ட மாதிரியே அது என்னது மேக்கப்பு, அதுக்கப்புறம் போட்டோ ஷூட்டு, அதுக்கப்புறம் மாலை, ஆஹ் தலையில வைக்கிற அந்த பட்டப்பூ வைக்கலான்னு ஃபர்ஸ்ட் பிளான் போட்டிருந்தேன்.
மேக்கப்பு, மாலைகள், சேரு.
ஏன்னா இந்த ஃபங்க்ஷன் விட்டா இதுக்கப்புறம் பட்டப்பூ நம்ம வாழ்க்கையில எப்போதுமே வைக்க மாட்டோம். ஆனா எனக்கு பட்டப்பூ பிடிக்காது, தலையை நவுத்த முடியாதுன்ட்டு. ஆனா அதுக்கப்புறம் வந்து சரி பட்டப்பூ வச்சு அது மாலை போட்டு இழுத்து வேணாம் பஞ்சாயத்து ஆயிடும்ட்டு அந்த ஒண்ணு வைப்பாங்கல்ல, அதான் எனக்கு ஆசை. அதுவுமே எனக்கு கல்யாணத்துல சொதப்பிடுச்சு. ஸோ இந்த ஃபங்க்ஷன்ல எதெல்லாம் எனக்கு சொதப்புனுச்சோ, சேரு கூட நான் ஆசைப்பட்ட மாதிரியே தான் சேரும் வந்து போட வைக்கிறேன். சேர்னா சோஃபா, கல்யாணத்துல வந்து குட்டி சோஃபாவா ஆயிடுச்சுன்றதுனால இப்ப பெரிய சோஃபாவா அப்படின்னு சொல்லிட்டு மாடியில தான் பண்றோம். ஆனா எனக்கு அதுவே எனக்கு ரொம்ப பெரிய இதுதான். மாடியில பண்ணாலுமே நான் எப்படி பண்ணணும்னு நினைச்சனோ அதே மாதிரியே சேம் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து டெக்கரேஷனும் இந்த பேபியோட டெக்கரேஷன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. அப்ப நான் வேற மாதிரி டிசைன் கொடுத்துருந்தேன், நடக்கல. இப்ப வந்து வேற மாதிரி கொடுத்து நடத்த போறோம். கன்ஃபார்ம் நடந்துரும் நடந்துரும். ஏன்னா ஏழாம் மாசமே வளகாப்புன்றதுனால. அதே மாதிரி வந்து ஸ்வீட்டு எல்லாம் அம்மா வந்து இன்னைக்குதான் இன்னைக்குதான் வந்திருக்காங்க.
ஆக்சுவலாக இன்றைக்கி தான் ஆன்டி அங்கிள் வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இன்னும் அண்ணி வரல. அண்ணி வந்து பெய்டு கெஸ்ட். அவங்க அவங்க ஒரு நாள் தான் வருவாங்க. அப்படியே அதாவது ஃபங்க்ஷன் அன்றைக்கே வந்துட்டு அன்றைக்கி நைட்டே போயிடுவாங்க. அவங்க நம்ம அப்பமா கவனிச்சிக்கலாம். ஸோ ஆண்டி அங்கிள் வந்து ஆல்ரெடி வந்துட்டாங்க. தச்சும் வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ ஏதோ வந்து ஸ்வீட்ஸ்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எல்லா ப்ரிப்பரேஷனுமே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இந்த லட்டு
வளகாப்பு மூடு அப்படின்னு சொல்லி ஜாலியா இருக்குல்ல.
வளகாப்பு மோடு, இது இந்த வாரம் வளகாப்பு வாரம்.
ஆமா, ஆனா ஒரு வாரம் எனக்கு வளகாப்பு நடக்க போகுது. அதாவது ஒரு வாரமா நடந்து அதுல கடைசியில ஒரு நாள்ல வந்து வளகாப்பு நடக்க போகுது. ஸோ ஜாலியா இருக்கு. டேட்டே சொல்லல, இன்ன வரையும் லொட லொட பேசிட்டு இருந்தா திட்ட போறாங்க.
இன்னும் டேட்டே சொல்லலை.
ஸோ வந்து என்ன டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா,
கம்மிங் தேர்ஸ்டே, அதாவது இந்த வாரத்தில் இன்னைக்குன்னா செவ்வாய்க்கிழமையா வியாழக்கிழமை நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வளகாப்பு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமா
ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மூணு டேட் வந்து இவங்க மைண்டில் இருந்தது. டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா டிசம்பர் ஃபைவ், அதுக்கப்புறமா இன்னொன்று என்ன இன்னொன்று இன்னொன்று ஏதோ ஒன்று வச்சிருந்தாங்க.
அவ்வளவுதான், ரெண்டே டேட்டு தான் வச்சிருந்தோம். அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னு அப்புறம் ஃபைவ் அப்படி வச்சிருந்தோம்.
அம்மா இன்னொன்று சொன்னாங்க.
ஃபைவ் வந்து வளர்ப்பிறையில வருது, டுவெண்ட்டி ஒன் வந்து தேய்பிறையில வருது.
ஆனால் அந்த ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் மாசத்துல போயிடுது.
ஆனா ஃபைவ் வந்து எட்டாம் மாசத்துல போயிடுது.
அதனால வந்து அது செட் ஆகாது. அதனால வந்து ஃபைனலைஸ் பண்ணி ஆன்ட்டி எங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமா, இங்கிலீஷுக்கு எட்டு ஆயிடுதா? சோ வந்து
ஏன்னா அவங்களுடைய கன்வீனியன்ட்டு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அதனால வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. அண்ணி மட்டும் தான் ஒன்றும் வரல, அவங்க வந்து பேங்க்கில் லீவ் போட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து
இல்ல இன்னைக்கு வந்து மோஸ்ட்லி எல்லாரும் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே அதே மாதிரி இன்னொரு ஆசை என்னன்னா, நிறைய பேரை கூப்பிட்டு பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அதே மாதிரியே ரிலேட்டிவ்ஸே எல்லாரையுமே கூப்பிட்டாச்சு. எல்லாருமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிளம்புறாங்க. செவ்வாய்க்கிழமை எல்லாரும் கிளம்பி எனக்காக வந்து நாளைக்கெல்லாம் இங்க வந்துருவாங்க எனக்கு தெரிஞ்சு.
நம்ம ஒன் டே பிஃபோரே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துருவாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடே ஃபுல்லாக
நாளைக்கெல்லாம் வந்து ஜாலியா இருக்கும். அது ஒரு ஜாலியா இருக்கும் தெரியுமா? இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து இவங்க எப்படின்னா தனியாவே இருந்து, ஆனா நம்ம வீட்டுல அங்கெல்லாம் ஃபங்க்ஷன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடியே ஒரு கும்பலா கூட்டு சேர்ந்துருவோம். ஏன்னா நம்ம குடும்பம் ரொம்ப பெருசு அப்படின்றதுனால பெரியம்மா பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய குடும்பம் நம்மளுது. ஸோ ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா எல்லாம் குபிலா அதே மாதிரி ஒரே ரூம்குள்ளதான் இருப்போம். வேற ரூம்ல எல்லாம் வந்து தூங்குறதெல்லாம் கிடையாது.
இவங்க எல்லாரையும் இந்த இந்த ரூமில் போட்டு நான் ஒளியே ஓடிடுவோம், அவ்வளோதான். மொத்த ஃபேமிலி உள்ள இருக்கட்டும்.
ஒரே ரூமுக்குள்ள கஜ கஜ கஜன்னு சிரிச்சு ஃபங்க்ஷன் அன்னைக்கு தூங்கலாம் மாட்டோம். முத நாள் ஃபுல்லா கூத்தடிச்சு நிறைய பேர் வீட்டுல ஆனா அப்படி இருக்கும் தெரியுமா, ஜாலியா இருக்கும். ஆனா இங்க எல்லாம் வந்து அப்படிலாம் கிடையாது. ஃபங்க்ஷன்னா எல்லாம் சைலண்டா அடு படுத்து தூங்கிடணும், அப்பதான் அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி இங்க பாலிசி. ஆனா இங்கெல்லாம் வந்து ஜாலியா ஃபங்க்ஷன் அப்பதானே ஒன்னாகிறோம்.
இங்கன்னு இல்லை, நான் அப்படி, நானும் நிம்மி எல்லாம் அப்படி, நானும் நிம்மி அப்பாலாம் அப்படி, அப்படியே ஒரு கேங்காக சேரவே மாட்டோம்.
ஆமா, இவங்க எல்லாம் அப்படி நாங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தா இவங்க போய் தூங்குற ஆளு.
நாங்கள் தனியாக போயிடுவோம் நாங்கள்.
ஆனா ஆமா, நைனாவும் அப்படிதான். நைனா வந்து எங்கடா தூங்க இடம் கிடைக்கும் அப்படின்னு போய் தூங்கிடுவாங்க. நாங்களாம் எப்படின்னா நல்லா குபிலாம் சேர்ந்து சிரிச்சு கும்மாளம் அடிக்கிற ஆளுங்க. சோ அதனால நாளைக்கே வந்து எல்லாரும் வர்றதுனால நாளைக்கு ஃபுல்லா ஜாலியா இருக்க போகுது வீடு. நாளான்னைக்குதான் வந்து வளகாப்பு கரெக்டா.
ஸோ மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துடுவாங்க. அப்பத்துலேருந்து இவங்களுக்கு த்ரீ ஹவர்ஸாக மேக்கப் போட்டு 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 போட்டு
பட்டி டிங்கரி எல்லாத்தையும் போட்டு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு எல்லாத்தையும் முடிச்சு வந்து இந்த
அதுக்கப்புறமா ஒரு ஒம்பது மணி ஒம்பதரை மணி போல் ஃபோட்டோ ஷூட்க்கு வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸும் வந்துடுவாங்க.
கையில தான் இன்னும் மெகந்தி தான் இன்னும் போடவே இல்லை.
அவங்களுக்கும் அதுக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதை வந்து நம்ம அப்புறமா ஷேர் பண்ணலாம்.
அதுக்கப்புறமா அந்த ஃபோட்டோ ஷூட் முடிச்சுட்டு தென் வந்து ஒரு லெவன் டு டுவெல் அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் பார்த்து வளகாப்பு வந்து போட ஸ்டார்ட் பண்ணிருவாங்க.
இல்ல டென் தேர்ட்டில இருந்து லெவன் ஓ கிளாக் உட்கார வச்சிருவாங்க.
ஓ ஆமாவா?
ஆமா, அப்பதான் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுதுன்றதுனால அப்போ உட்கார வச்சிருவாங்க.
அப்போ டென் தேர்ட்டி டு லெவன் ஓ கிளாக்குள்ளே உட்கார வச்சிருவாங்க. ஸோ பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா கரெக்டாக மதிய சாப்பாடு வந்து மேனேஜ் ஆகிடும்.
இப்ப என்ன தெரியுமா, என்னோட வளகாப்பு வளையலுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் எல்லா வீடியோலயுமே சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து அந்த வளகாப்பு வளையல் மேல வந்து ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இது மாதிரிலாம் இப்ப போடுறாங்க ரீசெண்டா, ஏதோ ரெயின் டிராப் வளையல் அதெல்லாம் வந்து வளகாப்புக்கே அவங்க போடுறாங்க. என்ன கேட்டா எனக்கு வந்து அதெல்லாம் இஷ்டம் இல்லை. எனக்கு வந்து அது எப்ப வேணாலும் நம்ம வாங்கி போட்டுக்கலாம். ரெயின் டிராப் வளையல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். இல்ல நார்மலா இந்த இந்த மாதிரி வெல்வெட் வளையல், கலர் வளையல்லாம் போட்டுக்கலாம். ஆனா வளகாப்பு வளையல்ன்றது வளகாப்பு அப்பதான் போட முடியும். அதனால அந்த ட்ரெடிஷ்னல் வளையல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பாவம் நேத்தெல்லாம் அலைய விட்டு நாகப்பட்டினத்திலேயே வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. எனக்காக வந்து ஒரு டப்பா ஃபுல்லா, என் கையே இவ்வளவுதான். ஆனா வந்து எப்படின்னா ஒரு ஏ எத்தனை செட்டு, நாலு அஞ்சு செட்டு வாங்கிட்டு வராங்க.
தெரியல, அவங்க வாங்கிட்டு வந்து எனக்கு தெரியல.
இவ்வளவு இவ்வளவு பெரிய செட்டா அஞ்சு செட்டு வந்து வாங்கிட்டு வராங்க.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வளையல் ஒன்றும் இங்கே வரவே இல்லை. அதானே?
ஆமா, அதாவது வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆ அதை சொல்லு.
வாங்கிட்டு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அம்மா வந்து இந்த என்ன கொடுப்பாங்க, ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி டப்பாலாம் வந்து அம்மா எடுத்துட்டு வந்துட்டாங்களா.
அந்த
ஸோ வளையல் உடஞ்சிரும் அப்படின்றதுக்காக வந்து அக்கா கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப அக்கா எப்படா வரும், எப்படா அந்த வளையல் வரும்னு சொல்லிட்டு நான் இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஆனா அந்த வளையலை பார்க்கணும் அப்படின்னு தான் ரொம்ப ஆசையா இருக்கு. பட் நாளைக்கு தான் அந்த வளையல் பாத்தீங்கன்னா நம்ம கைக்கே வருது. அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன வேலை இருக்கு, நேத்தே விளக்குக்கெல்லாம் குங்குமம் எல்லாமே வச்சு முடிச்சிட்டோம். அப்புறம் ஆமா,
ஆமாம், குத்துவலி ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. மற்றபடி வேறு எந்த ஒர்க்கும் இல்லை. இப்போ அவங்க வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்வாங்க.
அதாவது டெக்கரேஷனு ஃபுட்டு வெளியில கொடுத்துட்டோம்.
அந்த ஸ்வீட்ஸ்லாம்
அதனால வந்து என்னன்னா டக்குன்னு நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இப்ப வீட்டுல என்ன வேலைன்னா, எனக்கு வேலை கிடையாது, ஆன்ட்டிக்கும் அம்மாவுக்கும் வந்து என்ன வேலைன்னா ஸ்வீட்ஸ் ஏதோ செய்யணுமா தட்டுல வைக்கிறதுக்கு, மத்ததெல்லாம் வெளியில வாங்கிடலாம்னு சொல்லிட்டாங்க.
ஸ்வீட்ஸ் செய்கிற வேலை
அதுக்கப்புறம் அவ்வளவுதான், தட்டு ரெடி பண்ணணும்.
அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. மற்றபடி
நாளைக்கு உக்காந்து சீர்தட்டு ரெடி பண்ணணும்.
அந்த சீத்தட்டை வந்து ரேப் பண்ணி அந்த மேலே வந்து அந்த அது ஒட்டுறது நல்லா இருக்காது.
ஆமா, ஏதோ ஒண்ணு ஒட்டுறது அம்மா,
அதை ஒட்டி நம்ம அழகாக வந்து தட்டை அடுக்கலாம்.
அதெல்லாம் நாளைக்கு தான் பண்ண போறோம் வளையல். அதுக்கப்புறம் ரிட்டன் கிஃப்ட் டப்பாவை ரெடி பண்றதுமே நாளைக்கு தான் வந்து பண்ண போறோம். இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி திருப்பி நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். இவங்கெல்லாம் கடைக்கு இந்த என்ன உருண்டை, பொரிக்கா உருண்டை.
அந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்குது எங்களுக்கு. ஏன்னா இவங்களால கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து மறுபடியும் அந்த இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய வேலை இருக்குது. எப்படியும் வந்து வீடியோ எடுப்பாங்க, என்ன தான் வீடியோ எடுக்க கூப்பிடுவாங்க. அதுக்கே ஒன்று வந்து போயிட்டு எல்லாத்தையும் வீடியோ.
ஆமா, நான் வீட்டுல வந்து சின்ன சின்ன வேலைகள் இங்கேருந்து அங்க வைக்கிறது, அங்கேருந்து இங்க வைக்கிறது, அப்படிதான் வைக்க போறேன். அம்மா இருந்தா மோஸ்ட்லி அதுவுமே வந்து நடக்காது. ஆன்ட்டியே என்ன செய்ய விட மாட்டாங்க. அம்மா இருந்தா சுத்தம் முடிஞ்சு போச்சு. அதனால போயிட்டு நம்மளையோட வேலையெல்லாம் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோவே காலையில பத்தரை மணிக்கு நாங்க ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ ஆமாம், காலைல தூங்கி எழுது கொஞ்சம் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
பன்னெண்டு மணிக்கு அப்லோட் பண்ணணும். ஸோ வந்து வீடியோ நாங்கள் இதோட வந்து முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
டுவெண்ட்டி ஒன் வந்து என்னோட வளகாப்பு. ஸோ வந்து நம்மளோட ஃபேமிலி ஆகிய நீங்களும் வந்து வாழ்த்தி வாழ்த்தி இது பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ப்ரே பண்ணிக்கோங்க எல்லாரும், நல்லபடியாக நடக்கணும்.
ஸோ வந்து வளகாப்பை பார்க்கலாம்.
டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வளகாப்பு.
டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் டடா.